இப்ப இருக்கக்கூடிய தமிழ்நாடு மாணவர்கள் கிட்ட தவறான பழக்கம் அதிகமாயிடுச்சு. இந்த மாணவர்கள் பொறுப்பு இல்லாம சுத்திட்டு இருக்காங்க. இப்ப இருக்கக்கூடிய சிறார்கள் குற்றவாளிகளா மாறிட்டு இருக்கிறது அதிகமாயிட்டு வருது. தவறான விஷயங்களை பல பிளாட்ஃபார்ம் மூலமா இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு தவறான வழிகாட்டிகளா அமையுது. இது தமிழ்நாட்டுடைய முன்னேற்றத்தை பாதிக்கக்கூடிய ஒரு முக்கிய முக்கியமான காரணி அமைய போகுது. இந்த பிரச்சனைகளுடைய வீரியம் தன்மை இப்ப அதிகமாயிட்டு வருது. இப்ப இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் தங்களுடைய பசங்களுடைய நட்பு வட்டாரம் எப்படியாப்பட்டதா இருக்குன்னு அவங்க கண்காணிக்கிறது இல்லை. இவங்க மாடல் பேரண்டிங்கிற பேர்ல தவறான விஷயத்தை செஞ்சுட்டு இருக்காங்க. தங்களோட பசங்க ஒரு விஷயத்துக்கு ஆசைப்பட்டா அது அது அவங்களுக்கு தேவையில்லைனாலும் அதை வாங்கி கொடுக்கக்கூடிய பழக்கம் அதிகமாயிடுச்சு. தங்களோட பசங்க தப்பே செஞ்சிருந்தாலும் சப்போர்ட் பண்றது, நாம எந்த விஷயத்தையும் செய்யலாங்கிற ஒரு துணிச்சலை இப்ப இருக்கக்கூடிய பசங்களுக்கு கொடுக்குது. பசங்களை தவறான வழியில போகிறத கட்டுப்படுத்த வேண்டிய நேரம் வந்துருச்சு. இந்த தலைமுறை பசங்க படிப்பை விட இப்ப இருக்கக்கூடிய சோசியல் மீடியாவை அதிகமா கன்சியூம் பண்றதுனால தவறான மனிதர்களை அவங்களுடைய ஐடியலா பாக்குறாங்க. இதுவும் இல்லாம இப்ப பள்ளிகளை மாணவ மாணவிகளுக்கு சரியான பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை மாறிட்டு வருது. ஏன் பசங்களை சரியா வழி நடத்த வேண்டிய ஆசிரியர்களே பல குற்றங்களை செய்யக்கூடியவங்களா மாறிட்டு வராங்க. இங்க இந்த மாணவ மாணவிகளை தன்னோட தேவைக்கும் தன்னோட ஆசைக்கும் பயன்படுத்தக்கூடிய கொடூரமா பார்க்கக்கூடிய எண்ணம் இப்ப மக்கள் கிட்ட பரவிட்டு வருது. இங்க தன்னொழுக்கம், சுய கட்டுப்பாடு மாதிரியான விஷயங்கள் இப்ப இருக்கக்கூடிய தலைமுறைகள் கிட்ட இல்ல. சரியான விஷயங்களை பேசுறவங்கள பூமான்னு சொல்லி கலாய்க்கக்கூடிய எண்ணம் பரவலா மாறிடுச்சு. ஏன்னா ஆளுங்கட்சி மேல இருக்கக்கூடிய வெறுப்புணர்வுங்கிறது மக்கள் கிட்ட அதிகமாயிட்டு வருது. ஏன்னா பள்ளி மாணவிகள் மேல அதிகப்படியான தாக்குதல் இப்ப அதிகமாயிட்டு வருது. தமிழ்நாட்டுல குற்ற எண்ணி அதிகப்படியான போதைப் பொருட்கள் பரவலுங்கிறது அதிகமாயிட்டு வந்திருக்கு. ஏன் பதினாறு பதினேழு வயசு இருக்கக்கூடிய பசங்க கையில எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாம ஆல்கஹால் ஈஸியா போய் கிடைக்குது. பசங்க பலரும் குற்றவாளியா மாறிட்டு இருக்காங்க. சிறார் குற்றவாளிகள் எண்ணிக்கை அதிகமாயிட்டு வருது. ஆல்கஹாலும் பானும் மிகப்பெரிய பிரச்சனையா இப்ப இருக்கக்கூடிய யங்ஸ்டர் கிட்ட இருக்கு. இப்ப இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட சிறை மேல ஒரு மிகப்பெரிய பயம் இல்லை. ஏன்னா பல படங்கள்ல ஜெயிலுக்கு போறத குளோரிஃபை பண்ணி காட்டிட்டு இருக்காங்க. இப்ப இருக்கக்கூடிய மக்கள் கிட்ட ஜெயில்னா நம்மளோட வாழ்க்கையில ஒரு நாலஞ்சு வருஷத்தை இழந்துருவோங்கிற யாருன்னா ஜெயிலு எங்கன்னா பெயிலுன்னு இப்ப இருக்கக்கூடிய யங்ஸ்டர் பேசி சுத்திட்டு இருக்காங்க. இந்த யங்ஸ்டர் கிட்ட எதிர்காலத்தை பத்தி எந்த ஒரு எண்ணமும் கிடையாது. எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் ஃபன், நோ ரெஸ்பான்சிபிலிட்டின்ற உணர்வை இப்ப இருக்கக்கூடிய பல படங்களும் மக்கள் கிட்ட போய் சேர்த்துட்டு இருக்கு. இந்த உளவியலால இப்ப இருக்கக்கூடிய பல மாணவர்களுடைய எதிர்காலத்தையும் கேள்விக்குறியாக்கக்கூடிய விஷயமா மாத்திட்டு வருது. அதிகப்படியான செக்ஸுவல் ரெஃபரன்ஸ்க்கே இப்ப இருக்கக்கூடிய படங்கள் முன்னுரிமை கொடுக்குறாங்க. அனிமல், புஷ்பா, இந்த பேட் கேர்ள் மாதிரியான படங்கள்லாம் இந்த இளைய சமுதாயத்தினரை தப்பா வழி நடத்தக்கூடிய கைட்ஸா மாறிட்டு வருது. இதுதான் கெத்து, இதுதான் லைஃப்னு தவறான வாழ்க்கை முறையை மக்கள் கிட்ட திணிச்சிட்டு வராங்க. இங்க பலரும் சுதந்திரங்கிற பேர்ல ஒரு கட்டற்ற வாழ்வும் பொறுப்பில்லாத உணர்வும் மக்கள் கிட்ட இந்த இளைய சமுதாயத்துக்கிட்ட புகுத்தக்கூடிய ஒரு விஷயமா மாறிட்டு வருது. இங்க சில படைப்பாளிகள் அவங்களுடைய எண்ணங்களை, அவங்களுடைய உளவியலை, உலகம் இப்படிதான் இருக்கணுங்கிற அவங்களுடைய எண்ணங்களை வெளிப்படுத்தக்கூடிய போக்கு இப்போ சமீப காலங்கள அதிகரிச்சுட்டு வருது. சிறுமிகளுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை அதிகரிச்சுட்டு வருது. இங்க அடல் கண்டென்ட்டையும் தவறான விஷயங்களையும் அதிகமான குளோரிஃபை பண்ணி காட்டக்கூடிய விஷயம் தமிழ் சினிமாவில அதிகரிச்சுட்டு வருது. இதனால இப்ப இருக்கக்கூடிய பசங்க தப்பான போட்டோஸ் எடுக்கிறது, மாஃபிங் பண்றது, பிளாக்மெயில் பண்ணி தங்களுக்கான தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய போக்கு சமீப ஆண்டுகளா அதிகரிச்சுட்டு வருது. இவங்களுக்கு எல்லாம் பயங்கிற உணர்வே இல்லை. இவங்க தெரிஞ்சே தப்பு செய்யக்கூடியவங்களா இருக்காங்க. மக்கள்லாம் இவங்களை பிஞ்சிலேயே பழுத்ததுன்னு சொல்லி சுத்திட்டு இருக்காங்க. ஆனா இந்த மாதிரியான மோசமான கண்டென்ட்டை செல்போன்ல பாக்குறது ரொம்பவே ஈஸி ஆக்சசபிளா இருக்கு.
இதுக்கான எந்த ஒரு தடைகளும் இல்லை. ஏன் இன்ஸ்டாகிராமும் எக்ஸ் வலைத்தளங்களையும் இந்த மாதிரியான விஷயங்கள் சர்வசாதாரணமா பழகி புழங்கிட்டு இருக்கு. ஏன் பல படங்கள்ல கெட்ட வார்த்தை பேசுறத குளோரிஃபை பண்ணக்கூடிய போக்கு அதிகமாயிடுச்சு. இந்த புள்ளிங்கோ ராக்கெட் பைன்னு சொல்லி சுத்திட்டு இருக்கவங்கள இந்த சோசியல் மீடியாஸ்ல இது அதிகமாயிட்டு வருது. இங்க பலரையும் கோமாளியாக்கிட்டு வராங்க. இந்த வாழ்க்கையில தோல்வி அடைஞ்சவங்க இந்த சோசியல் மீடியாவில கோமாளித்தனத்தை பண்றவங்கள சீஃப் கெஸ்டா இந்த ஸ்கூல் காலேஜ்ல கொண்டு வரதுங்கிறது ஒரு கேவலமான விஷயம். இவங்க எந்த மாதிரியான ஐடியல்ஸ பசங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்கறாங்க? ஏன் தங்களோட பசங்களை பேரண்ட்ஸ் இந்த மாதிரி சோசியல் மீடியாஸ்ல வலுக்கட்டாயமா திணிக்கிற விஷயம் அதிகமாயிட்டு வருது. ஏன் ஒரு சில பசங்க தங்களை தாங்களே வருத்திக்கிட்டு பண்ணக்கூடிய ரீல்ஸ் கூட எந்த தடையும் இல்லாம புழங்கிட்டு இருக்கு. அவங்க மேல எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம இருக்காங்க. ஏன் தங்களோட குழந்தைகளையே செக்ஸுவலைஸ் பண்ணக்கூடிய மைண்ட் செட் இப்ப இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ்க்கு இருக்கு. ரொம்ப கவர்ச்சியான உடைகள், ரொம்ப ரிவலிங்கா இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸஸ் போடுறது தான் ஆடை சுதந்திரம்ங்கிற மாதிரியான எண்ணத்தை இப்ப இருக்கக்கூடிய தலைமுறை கிட்ட குத்திட்டு வராங்க. வெஸ்டர்ன் கல்ச்சர்ங்கிற பேர்ல பல ஆபாசத்துக்களை மக்கள் கிட்ட அறிமுகப்படுத்துறாங்க. ஆக்சுவலி வெஸ்டர்ன் கல்ச்சர் ஒரு ஈக்குவாலிட்டியை பேசக்கூடிய கல்ச்சர் கிடையாது. ஏன் ஒரு ஃபங்க்ஷன்ஸ்ல ஆண்கள் எப்பவுமே கோட் சூட்டோட தான் போவாங்க. ஆனா பெண்கள் பாத்தீங்கன்னா அதிகமான ரிவீலிங் ட்ரெஸ்ஸோட போவாங்க. இது அவங்க ஒரு ஸ்டீரியோடைப்பாவே பண்ணி வச்சிருக்காங்க. சில ஃபேக் ஃபெமினிசமும் ஈக்குவல் ரைட்ஸ், ஈக்குவல் சேலரி மாதிரியான விஷயங்கள் பேசாம நியூடிட்டி, செக்ஸுவல் ப்ரிஃபரன்ஸ் மாதிரியான விஷயங்களுக்கு அவங்க ஃபெமினிசமா பேசுறாங்க. இங்க பலரும் தங்களோட தவறான வாழ்வியலை நியாயப்படுத்திக்க வெஸ்டர்ன் கல்ச்சர்ன்ற டேகை யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஏன் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல இப்பவும் பல கப்பிள்ஸ் தங்களுடைய பார்ட்னர் சீட் பண்றதை ஒரு சீரியஸான விஷயமா தான் பாக்குறாங்க. அவங்களும் இது ஒன்றும் ஸ்போர்ட்டிவா எடுத்துட்டு போகக்கூடியவங்க கிடையாது. ஆனா இங்க இது ஒரு காஃபி குடிக்கிற மாதிரியான விஷயம்னு பல காலமா பரப்பிட்டு வராங்க. அவங்க கமிட்மெண்ட்ல இருக்கும் பொழுது தன்னுடைய பார்ட்னருக்கு ஜென்யூனா இருக்கணுங்கிறத எல்லா கப்பலும் விரும்பக்கூடிய ஒரு சாதாரணமான எதிர்பார்ப்பா இருக்கு. அவங்க ஆஃப்டர் பிரேக்கப் அப்புறமா இருக்கக்கூடிய விஷயத்தையும் கமிட்மெண்டோட இருக்கக்கூடிய லைஃப் ரோலோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி இங்க குழப்பிட்டு இருக்காங்க. இங்க ஒரு குறிப்பிட்ட மக்கள் பேசக்கூடிய விஷயத்தை பெரும்பான்மை மக்களுடைய விருப்பமா காமிக்கிறது ஒரு தவறான விஷயம். இது இந்த சமூகத்தையே குழப்பக்கூடியதா மாறிட்டு வருது. இப்ப இருக்கக்கூடிய தலைமுறையோட மக்களுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கக்கூடியதா அமைஞ்சிட்டு வருது. வாழ்க்கை துவங்குறதுக்கு முன்னாடியே அவங்களுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியா மாத்துறது ஒரு கொடுமையான விஷயம். ஏன் பதினாறு பதினேழு வயசு இருக்கக்கூடிய செய்யக்கூடிய தப்பா இருந்தாலும் போக்சோக்குள்ள போடுறாங்கன்னா இந்த டீனேஜ் பசங்க தங்களோட வாழ்க்கையோடைய குழப்ப குழப்பமான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய இந்த சமயத்துல நீ ஈஸியா அவங்களை இன்ஃபுளுன்ஸ் பண்ண முடியும். அவங்க எடுக்கக்கூடிய அந்த முடிவு அவங்க வாழ்க்கை முழுக்க தொடரக்கூடிய விஷயமா இருக்கும். இது மட்டும் இல்லாம இந்த வயசுல இருக்கக்கூடியவங்க தாம் ஒரு விக்டிம்ங்கிறதே தெரியாம இருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட காலம் கழிச்சு இந்த ரியல் உலகத்தை பார்க்கும்பொழுதுதான் எவ்வளவு நாள் அவங்க நம்மளை யூஸ் பண்ணிக்கிட்டாங்கிற விஷயமே அவங்களுக்கு தெரியும். இப்ப இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் தங்களுடைய பசங்களை ரொம்ப பாதுகாப்பா பார்க்க வேண்டியது அவசியம். இங்க பேரண்டிங் பேரண்டிங்னு தவறான விஷயங்களை ப்ரொமோட் பண்ணிட்டு வராங்க. இவங்க பசங்களுக்கு சுதந்திரத்தை கொடுக்கறதோடு அவங்க சரியான பாதையில தான் போறாங்களாங்கிறத கண்காணிக்க வேண்டியது அவசியம். தங்களுடைய பசங்களுடைய நட்பு வட்டாரம் எப்படிப்பட்டதா இருக்குதுங்கிறது தெரிஞ்சுக்க வேண்டியதும் ரொம்ப முக்கியம். இப்ப இருக்கக்கூடிய மக்களுடைய லைஃப் ஸ்டைல் ரொம்ப மோசமானதா மாறிட்டு வருது. இந்த என்விரான்மெண்ட் ஒரு கொடூரமான உலகமா மாறிடுச்சு. தங்களுடைய பசங்களை மத்தவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்களாங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். இங்க பலரும் பொறுப்பு இல்லாம சுத்திட்டு இருக்காங்க. தப்பான விஷயங்கள் ரொம்ப எளிமையா போய் மக்கள் கிட்ட போய் சேருது. தவறான விஷயங்களை சொல்லிக் கொடுக்க இங்க பல பேர் இருக்காங்க. இந்த என்விரான்மெண்ட்ல நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் வேணும். இங்க ட்ரெண்டுங்கிற பேர்ல பண்ணக்கூடிய விஷயங்கள் அவங்களையே அழிக்கக்கூடியதா மாறிட்டு வருது.
மற்றவங்களோட கலந்துக்கிறதுக்காக நீங்க செய்யக்கூடிய தவறான விஷயங்கள் உங்களை அழிக்கக்கூடியதா இல்லாததா பார்த்துக்க வேண்டியது ரொம்ப முக்கியமானது. இந்த தலைமுறை மக்கள் கிட்ட, இந்த இளைய தலைமுறை கிட்ட தவறான விஷயங்கள் போய் சேர்றது இந்த அரசாங்க கிட்ட தான் இருக்கு. இங்க பல இடங்களையும் ரெஸ்ட்ரிக்ஷன் தேவைப்படுது. எங்க ஆபாச படங்களும் போதைப் பொருளும் எந்த பிரச்சனையும் இல்லாம சின்ன சின்ன பசங்க கிட்ட போய் சேருது. இந்த விஷயம் தொடர்ந்து அதிகமாகிட்டே வந்தா தமிழ்நாட்டுடைய எதிர்கால தலைமுறையே ஒரு மோசமான இடத்துல இருப்பாங்க. இது தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியையே கேள்விக்குறியாக்கூடியதா மாறும். வட மாநில மக்கள் அதிக உழைக்கக்கூடிய மக்களா இருக்காங்க. அவங்க தமிழ்நாட்டுல செட்டிலும் ஆகுறாங்க. அந்த மக்கள் அதிக கஷ்டப்பட தயாரா இருக்காங்க. அவங்களும் தொடர்ந்து இப்போ கல்வியில முன்னேறிட்டு வராங்க. அவங்களோட நம்மளால போட்டி போட முடியாத அளவுக்கு ஒரு மோசமான ஒரு எதிர்கால தலைமுறை மக்களை உருவாக்கிட்டு இருக்கோம். இங்க எதிர்கால இந்தியாவையே கேள்விக்குறியாக்கிட்டு இருக்கோம். இவங்களுக்கு தேவையான பாதுகாப்பை கொடுக்க வேண்டியது, சரியான கருத்துக்களை இளைய தலைமுறை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியமானது. இந்த விஷயத்தை தொடர்ந்து தவற விட்டுட்டு வராங்க. இப்பவே இது சரி செய்யப்படலைன்னா பல குற்றவாளிகள் உருவாவதும் இந்த சமூகம் சீரழிவதும் நிச்சயமா உறுதியாக்கப்படும். இதனை தடுத்து நிறுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டியது ரொம்ப அவசியமானது. ஆனா இங்க ரொம்ப மெத்தனமா செயல்படுறாங்க. இப்பொழுது தவறுகளை தடுத்து நிறுத்த வேண்டியது அத்தியாவசியமான ஒரு விஷயமா இப்ப இருக்கக்கூடிய சூழல் இருக்கு.